முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று மங்கள செவ்வாயில் அப்பாவின் தினமான இன்று ஒருவரை சந்திக்க போகின்றாய் தங்கமே. அவர் உனக்கு மிகவும் பிடித்த நபர்தான். உன் மனம் தேடும் ஒரு உறவைத்தான் விரைவில் உன்னிடம் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன். உன் முருகனப்பா உன்னில் இருக்கும் வரை எதற்கும் நீ கவலை கொள்ளாதே தங்கமே. உன்னுடைய மனமும் கலங்காதே. உன் மனம் தேடும் ஒரு நபரை, நீ விரும்பிய அந்த நபரை, உனக்கு பிடித்த அந்த நபரை உன்னை தேடி நான் வர செய்வேன். என்னுடைய வாக்கு என்றும் பொய்த்தது இல்லை. அந்த நபரை பார்த்ததும் உன் கண்களில் வரும் ஆனந்த கண்ணீரை பார்த்து நான் சந்தோஷப்படுவேன். உனக்கு எவ்வளவு கஷ்டம் வந்த போதிலும் என்னை நீ மறக்கவில்லை. தினமும் என்னை நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கையில் உன்னை நான் கைவிட மாட்டேன் தங்கமே. நீ துன்பத்தில் இருக்கும்போது அதை பார்த்து என்னால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. அதனால் நீ விரும்பிய நபரையே உன்னிடம் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன். உன் ஆனந்த கண்ணீரை பார்த்து நான் என்றைக்கும் மகிழ்ச்சி அடைவேன் தங்கமே. நீ ஆனந்தமாக இருந்தாலே எனக்கு போதும். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு மகிழ்ச்சியான செய்தி வந்து சேரும். என் மீது நம்பிக்கை கொண்ட பக்தி அளவில்லாமல் இருக்கும்போது நான் மட்டும் எப்படி உன்னை கைவிட்டு விடுவேனா என்ன? இனி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் அற்புதத்தை நீ பார்ப்பாய். நீ நினைப்பது எல்லாம் நடத்தி கொடுக்கவே உன்னுடன் நான் இருக்கிறேன் என்பதை முதலில் நீ புரிந்து கொள் தங்கமே. நம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் இழக்காதே. நீ என்மேல் வைத்திருக்கின்ற பக்தியின் நம்பிக்கையும் உன் வாழ்க்கையில் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையும் என்றுமே நிலையானது. நீ என்னை முழுமையாக நம்பினால் என் அருளையும் ஆசிர்வாதமும் பரிபூரணமாக உனக்கு கிடைக்கும். இந்த முருகன் அப்பாவின் சத்திய வாக்கு. உன்னுடைய வாழ்க்கையில் இன்பம் வெற்றி என்ற விளக்கினை நான் ஏற்றி வைப்பேன். அந்த விளக்கு என்றும் அணையாமல் பிரகாசமாகவே எரியும்.
அதை பார்த்து நீ ஒவ்வொரு நிமிடமும் சந்தோஷப்படுவாய். உன் வாழ்க்கையில் பிரகாசமான தீபத்தை ஒன்று நான் ஏற்றி வைப்பேன். அந்த தீபம் உன் வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சியை மட்டுமே தரும். தீபம் என்றால் எனக்கு மிகவும் பிடிக்கும். என்னுடைய அன்பு தங்கத்துக்கு நான் அதை பரிசாக வழங்குவேன். உன் மகிழ்ச்சியை காண மட்டுமே நான் காத்திருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.